ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கூஸ் டைனிங்கில் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை தொக்கு. பருப்பு எதுவும் இல்லாமல் நம்ம வந்து பாலக்கீரை வச்சு தொக்கு செய்ய போகிறோம். அது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்த்து பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் இது இதில் போட்டுக்கலாம். இது கூடவே பூண்டு தோல் நீக்காமல் வச்சுருக்கு, இந்த பூண்டு இதில் போட்டுக்கலாம். தேவை நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் தூள் போட்டுக்கலாம். அரைக்கும் போதே கல்லுப்பு தேவையான அளவுக்கு இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை நம்ம தாளிச்சிக்கலாம். நேராக பிடிக்கல, சைடில் பிடி. அடுப்பற்றி வச்சுட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். கடாய் சூடாயிருச்சு, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். ஜீரகம், கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, பூண்டு, வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாலக்கீரை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட இதை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு ஆல்ரெடி வெங்காயத்துக்கு கூட நம்ம போட்டிருக்கோம். கீரைக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக போட்டோம்னா போதும். கீரை வதங்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாலக்கீரை தொக்கு ரெடி ஆயிருச்சு. நல்லா வதங்கி வெந்துருச்சு கீரை. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம் நம்ம பாலக்கீரை தொக்கு. கண்டிப்பாக இதை வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.